இளம் குழந்தைகளுக்கான கல்வி என்பது பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். பாடப்புத்தகங்களை மனனம் செய்து ஒப்புவித்து தேர்வுக்கு தயார் செய்யும் பழக்கத்தை மட்டும் வளர்ப்பதால் ஒரு குழந்தையின் முழுமையான கல்வி வளர்ச்சி ஏற்பட்டு விடாது. குழந்தைகளின் முழுமையான அறிவு வளர்ச்சி என்பது பாடப்புத்தகங்களையும் கடந்து அன்றாட வாழ்வியல் விஷயங்களையும் உள்ளடக்கியதாக அமைய வேண்டும். சுற்றுச்சூழலில் பார்க்கும், கேட்கும், அனுபவிக்கும் விஷயங்களை ஒதுக்கிவிட்டு பாடநூல்கள் மட்டுமே அறிவை தரும் என நினைப்பது போலியான கனவு மட்டுமே. இதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளின் ஆர்வம் அறிந்து அவர்களின் முழுமையான வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது மிக அவசியம். பெற்றோருக்கு மட்டும்தான் இந்த கடமை உள்ளதா என்பதல்லாமல் பள்ளிகளும் ஆசிரியர்களும் ஒவ்வொரு குழந்தைகளின் சுய வளர்ச்சியிலும் பெரும் பங்காற்றலாம். பள்ளிக்கூட பாடத்தை மேலும் சுவாரஸ்யமானதாக ஆக்கும் வகையில் பள்ளிக்கூடங்களில் நடத்தப்படும் நிகழ்வுகளை திட்டமிடலாம். அந்த வகையில் தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அழகுமலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கடந்த ஆண்டு ஒரு நாள் கண்காட்சி நிகழ்ச்சி ஒன்றினை தமிழ் மரபு அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த கண்காட்சியில் மாணவர்கள் தாமே முயற்சித்து மிக திறமையாக இந்த கண்காட்சி முழுமையையும் ஆசிரியர்களின் உதவியோடு செய்திருந்தனர். கண்காட்சியில் ஏறக்குறைய 500க்கும் அதிகமான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அவரவர் இல்லங்களில் பயன்படுத்தப்படும் பொருட்கள், உழவு கருவிகள், ஓலைச்சுவடிகள், பண்டைய தமிழர் விளையாட்டுப் பொருட்கள், வழிபாட்டுப் பொருட்கள் என வெவ்வேறு வகையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதனை தவிர்த்து மாணவர்களே கிராமிய உடை அலங்காரங்களுடன் வந்து வயல்களிலும் இல்லங்களிலும் பணிபுரிவதை நாடக காட்சிகளாக நடித்து காட்டினர். தமிழர் வாழ்வில் சிறிது சிறிதாக மறைந்து வரும் கிராமிய நடனங்களையும் மாணவர்கள் பாடியும் ஆடியும் காட்டி கலைகளில் தங்களுக்கு உள்ள ஆர்வத்தை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக 2 காளை மாடுகள் பூட்டிய மாட்டு வண்டி பயணமும் இடம்பெற்றிருந்தது.
கிராமத்து மண் வாசனையை வெளிப்படுத்தும் உணவுப் பொருட்கள் கண்காட்சியும் இடம்பெற தவறவில்லை. பலகாரங்களில் இத்தனை வகைகளா என வந்தோரை வியக்க வைத்தன மாணவர்களின் இந்த பாரம்பரிய உணவு கண்காட்சி. மாணவர்கள் கல்வி கற்பதோடு பொது விஷயங்களிலும் ஈடுபாடும் ஆர்வமும் காட்ட வேண்டும் என்று தன்முனைப்போடு செயல்படும் இந்த அழகுமலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் திருமதி புனிதாவும் அவரது கணவரும் பாராட்டுக்குரியவர்கள். அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை தமிழ் மரபு அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்த பேராசிரியர் மலர்விழி மங்கை அவர்களுக்கு தமிழ் மரபு அறக்கட்டளையின் பாராட்டுக்கள். இந்த நிகழ்வில் பள்ளியின் தமிழ் மரபு அறக்கட்டளையின் மாணவர் மரபு மையத்தின் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினேன். இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக இப்பள்ளியில் தமிழ் மரபு அறக்கட்டளையின் ஆலோசனையுடன் ஒரு அருங்காட்சியகம் உருவாகிக் கொண்டும் இருக்கின்றது. அழகுமலர் பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தாளாளர் மற்றும் அவர் தம் குடும்பத்தினருக்கும் தமிழ் மரபு அறக்கட்டளையின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வைப்பது என்பது உகந்த பல வடிவங்கள் இருக்கு.
பல வடிவங்கள் அதாவது வெண்கலம் பொதுவாகவே வெண்கலம்.
வெண்கலம் தான் வெண்கலம், சில்வர் வந்துச்சு.
இதெல்லாம் மாணவர்கள் நீங்க எல்லாம் உங்க கொண்டு வந்திருக்கீங்க.
அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் அவங்க எழுதி எழுதி வச்சிருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸோட வெப்பன்ஸ் இதெல்லாம்.
இதுலதான் நம்ம 3 பிரைஸ் சொல்லியிருக்கோம். கடைசி திருப்பி கூட வரும். வேற காஃபி
Copy Arabian
coffee Arabian நிறைய வந்து அரேபியன்
Arabian students, Muslim students.
Arabian முஸ்லீம் முஸ்லீம்ஸ் நிறைய இருக்காங்க.
School is symbol of all religions.
படி
அரிசி
அரிசி படி. இதுல எல்லாம் இன்றைக்கு இந்த இவற்றையெல்லாம் இந்த வருங்கால தலைமுறை தெரியும். இது வீசம்படி, சரிங்களா? இது அரை வீசம்படி, இது வீசம்படி, இது அரைக்கால் படி, இது கால் படி, இது அரைப்படி, சாரி இது வந்து ஒரு படி.
உலக்கு.
இதுக்கு ஒரு படி என்றால் யாருக்குமே தெரியாது. எல்லாமே கிலோ கணக்கு, 100 கிராம்.
இதுல 4.5 படி சேர்ந்தது ஒரு மரக்கா.
இதெல்லாம் மரக்கா, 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 அரிசி
மரக்கா, மரக்கா நெல்
4.5 படி ஒரு மரக்கா மேடம். இதுல 4.5 படி ஒரு மரக்கா.
ஆனா இது இன்னும் பயன்பாட்டுல இருக்கு இல்லையா?
இது இன்றைய கிராமங்கள்ல
இருக்கு, பயன்பாட்டுல இருக்கு,
கிராமங்கள்ல இருக்கு.
பயன்பாட்டில் இருக்கு, நகரங்கள்ல காட்சி பொருளாயிருச்சு, கிராமங்கள்ல பயன்பாட்டில் இருக்கு.
வயல் வைத்திருக்கக்கூடிய வீடுகள்
பயன்பாட்டுல இருக்கு.
இல்ல அரபியோட
இது வயலுக்கு தூக்கு சட்டி கஞ்சி கொண்டு போறதாப்பா?
இஸ்லாம்.
ஆதிலாபாத், ஆதிலாபாத், ஆதிலாபாத்
ஓடிலாவா
ஆதிலாபாத்.
முஸ்லீம் தானே அது. அந்த அரபி இது நல்லா
அராபிக் நிறைய கொண்டு வந்திருக்கு மேடம். பாட்டி அடிப்பாங்களே, பாக்கு பாக்கு அடிக்கிறது, பாட்டி பாக்கு அடிக்கிறது.
வெத்தலை வெத்தலை இடிக்கிற பொட்டி
உங்க வீட்டுல இருக்கா?
எல்லா வீட்லயும் இருக்கு. பாட்டி இருக்க வீட்டுல ஃபுல்லா இருக்கு.
பாட்டி வீட்டுல நல்லா இருக்கு. இன்னும் ஒரு ஆள் அடிச்சுட்டே இருக்காங்க.
கெஸ்ட் வந்த உடனே அந்த இதுலதான் பாக்கு வெத்தலையை வச்சு இப்படி நீட்டுவாங்க.
ம். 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 <laughs> இது பண்டைய பண்டைய முறை இல்லையா?
வெத்தலை பாக்கு வைக்காம விட்டுட்டீங்க. பண்டைய முறை.
எல்லாமே கிராமங்கள்ல
பண்டைய முறை இது. ம்.
ஆமா,
ம்.
எல்லா நவதானியங்களும்
இது வந்து
ம்.
வீட்டுல சைஸ் வாரியா இருக்கும், போட்டு வச்சு.
இந்த பொட்டியில தாலி இந்த இதெல்லாம் வச்சு இப்படி தலையில வச்சு கல்யாணத்துக்கு போக முன்னால.
ம்.
இது இப்ப தங்கத்துல வந்துருச்சு, வெள்ளியில வந்துருச்சு.
ஆஹா! ஆஹா!
இதை இப்படி தலையில வச்சுதான் பொண்ணு சீர் கொண்டு போகும்.
ஓ! <laughs> அ.
இது வந்து சொலகு. இன்றைய தமிழ் பெண் மறந்துவிட்ட ஒன்று.
ஆ.
இதில் நெல்லு, நவதானியங்கள் இவற்றை போட்டு இதை வந்து புடைச்சு எடுப்பாங்க.
ஆஹா!
புடைச்சு அப்படி இந்த முரத்தால்
விரட்டினதா
தெரியுமே, முரத்தால் புலி.
புலியை ஓட்டியவள் அப்படின்னு சொல்லி. எனவே முரம் என்பது தமிழரினுடைய உணவுக்கு மட்டுமல்ல வீரத்திற்கும் எடுத்துக்காட்டு.
ஆமா.
கஞ்சியும் அப்படி உட்காந்து கூழு,
கூழு, கம்மங்கூழு, கஞ்சி.
கூழ் சாப்பிடுறேன்.
கம்மங்கூழ் இதெல்லாம் எங்க பாட்டி யூஸ் பண்ணது. இது
ம்.
This is வடிதட்டு,
அடுத்து நான் யூஸ் பண்ண போறேன்.
ஆ ஆ
சோறு வடிக்கிற தட்டு.
சோறு அப்படி வடிச்சுக்கிறது
ஓகே.
இப்படி வடிச்சு விட்டு இன்னைக்கு வடிதட்டு போனனாலதான், சோறு வடிக்கிறது போனனாலதான் பெண்கள் எல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
ம். <laughs>
வடிக்காததுனால
வடிகஞ்சி அது வடிச்சு எடுத்துட்டு அதை சாப்பிடும்போது எல்லாரும் ரொம்ப அப்படியே சிட்டு போல பல்லாங்குழி பெண்கள் ஆடும் ஆட்டம்.
வடிகஞ்சி கஞ்சி எடுத்துறது. ஓகே.
இதுல சோவி முத்து எல்லாம் போட்டு விளையாடுவாங்க.
ஐ சி. வித்தியாசமா இருக்கு இது. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இது வந்து பித்தளையில் செய்யப்பட்டிருக்கக்கூடியது.
இந்த பகுதி நான் பார்த்தது இல்ல.
இது வந்து அந்த சேர்த்தவற்றை போட வேண்டும். இதை ஒரு இருவர் விளையாடுவார்கள்.
ரெண்டு பேர்.
இந்த பக்கம் இந்த பக்கம் அஞ்சு அஞ்சு முத்துக்களாக போடப்பட்டிருக்கும்.
ஆஹா.
இதுல அப்படியே எடுத்து எடுத்து செட்டு சேர்த்து கடைசியில் போண்டியாக்குவது. எதிராளியினுடைய அனைத்து முத்தையும்.
மாத்தி மாத்தி
பாட்டு பாடுங்க.
Now turn towards that direction.
பாம்பு டான்ஸ்.
பாம்பு நகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு, உனக்கு நல்ல பெயர் வைத்தது சொல்லு பாம்பு. ஆடு பாம்பு ஆடு பாம்பு, நகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு, உனக்கு நல்ல பெயர் வைத்தது சொல்லு பாம்பு. தேரோடும் வீதியிலே சுற்றும் பாம்பு, தேரோடும் வீதியிலே சுற்றும் பாம்பு, நம்ம சிவனுடைய கழுத்தினிலே இருக்கும் பாம்பு, சிவனுடைய கழுத்தினிலே இருக்கும் பாம்பு. ஆடு பாம்பு ஆடு பாம்பு, நகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு, உனக்கு நல்ல பெயர் வைத்தது சொல்லு பாம்பு. ஆடு பாம்பு ஆடு பாம்பு, நகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு, உனக்கு நல்ல பெயர் வைத்தது சொல்லு பாம்பு. ஆடு பாம்பு ஆடு பாம்பு, நகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு, நல்ல பெயர் வைத்தது சொல்லு பாம்பு.